கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் மத்தேயு 24:7. ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும், பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். இல்லையா? ஆண்டவருடைய இரண்டாம் வருகைக்கான அடையாளங்களை குறித்து மத்தேயு எழுத்தாளன் இந்த 24ஆம் அதிகாரத்தில் அநேக காரியங்களை எழுதியிருக்கிறாரு. அதில் ஒரு சில காரியங்கள் சொல்றாரு. ஜனத்துக்கு விரோதமாக ஜனம். இன்றைக்கு மொழி பிரச்சனை, ஸ்ரீலங்காவில் தமிழர்களுக்கும் சிங்களருக்கு பிரச்சனை, கர்நாடகாவில் கன்னடர்களுக்கும் தமிழர்களுக்கு பிரச்சனை. பாருங்க, ஜனத்துக்கு விரோதமாக ஜனம். ஆண்டவருடைய வசனம் பொய்யல்ல, சத்தியம், உண்மை. ஆகதான் இங்க சொல்றாரு, ஜனத்துக்கு விரோதமாக ஜனம். கடைசி காலத்தில் ஆண்டவருடைய வருகையில இதெல்லாம் நிகழும். அடுத்தது சொல்றாரு, ராஜ்யத்துக்கு விரோதமாக ராஜ்யம். ரஷ்யா, உக்ரைன், பாலஸ்தீனா, காசா, அங்கே இஸ்ரேல், ஈரான் சண்டை ஓயல, பாவி மக்கள் கொல்லப்படுகிறார்கள். இது எதை குறிக்கிறது? ராஜ்யத்துக்கு விரோதமாக ராஜ்யம். அவருடைய வார்த்தை சொன்னது இல்லைங்களா? அது இப்போ நடந்து கொண்டு இருக்கிறது. அவர்தான் சொல்றாரு. அடுத்தது பஞ்சம். சில இடங்கள்ல பஞ்சம், உணவு கிடைக்காத சூழ்நிலைகள். பஞ்சத்தினால ஆப்பிரிக்காலாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க அப்படியே தோல் ஒட்டி போய் எலும்பு ஒட்டி போய் பஞ்சத்தினால அகோரமான ஒரு காட்சியை பார்க்கலாம். பஞ்சம், கொள்ளை நோய், கொரோனா, பல வகையான கொரோனா, கொள்ளை நோய், நோய் கண்டுபிடிக்க முடியல, கொள்ளை நோய். அடுத்து சொல்ற பூமி அதிர்ச்சி, எர்த்குயிக். சில இடங்கள்ல செய்தியில பார்க்கிறோம், பூமி அதிர்ச்சி 4.6 ஹெக்டேர் அளவு. ஆகவே இதெல்லாம் எதை குறிக்கிறது சொன்னா ஆண்டவருடைய வருகைக்கு அடையாளங்கள். ஆகவே நாம் என்ன செய்யணும்? விழிப்பா இருக்கணும், விழித்திருந்து செபிக்கணும். அவருடைய வருகைக்கு நம்ம அவர் எப்போ வந்தாலும் நம்ம அவரை சந்திக்க ஆயத்தமா இருக்கணும். ஆகவே முதலாம் வருகை எப்படி இருந்ததோ அதே போல இரண்டாம் வருகை இருக்கும். ஆகவே அவருடைய வருகையில நாம் காணப்படுவதற்கு விழித்திருந்து செபிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் இரண்டாம் வருகைக்கான அடையாளங்கள் குறித்து நான் பார்த்தோம் அப்பா. ஆகவே நாங்கள் எப்பொழுதும் விழித்திருந்து உம்மை வரவேற்க, உம்முடைய வருகையை காணப்பட ஆயத்தமாய் இருக்கிற பலப்படுத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.